ஒரு ஷெட்யூல் காஸ்ட் மக்களை தொட்டா தீட்டு, சாணார் மக்களை பார்த்தாலே தீட்டு. அதனால தான் ஆறு மணிக்கு இருட்டின பிறகு தான் கிராமத்துக்கு வருவாங்க. அந்த ஆறு மணி வரைக்கும் எங்க இருப்பாங்கன்னா காட்டுல இருப்பாங்க அந்த மக்கள். அதனால தான் உழைக்கிற மக்கள் கரு நிறத்துல இருப்பாங்க. சூடு அதிகமா உஷ்ணமா இருக்கிறதால விளக்கெண்ணெய் வைப்பாங்க தலையில. அவங்களோட ப்ரொஃபஷனல மரம் ஏறி தான் அவங்களுடைய தொழிலை. அப்படியாப்பட்ட மக்கள் இருட்டின பிறகு தான் ஆறு மணிக்கு வர வருவாங்க கிராமத்துக்கு. அப்படியாப்பட்ட மக்கள் ஐம்பத்தி நாலு ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு இந்த அந்த சமூகம் பார்க்குற பெரிய ஒரு பொருளாதாரத்துல சமூக மாற்றத்துல பெரிய ஒரு உச்சகட்டத்துல இருக்கு. என்னன்னா அந்த அதிகாரம் காமராஜ் என்ற நாடார் ஆட்சி அதிகாரம் வந்தோம்னா அந்த அதிகாரம் அந்த சமூகத்துக்கு பயன்பட்டது, சமூகத்துக்கு பயன்பட்டது. அதுதான் நீ திமுக காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கட்சிக்காரர் மட்டும் காமராஜர் கொண்டாடல, திமுக இருக்கிறவங்க, அண்ணா திமுக இருக்கிறவங்க, வணிகர் சங்கம், வியாபார சங்கம், ஒட்டுமொத்த அந்த சமூகமே காமராஜர் பிறந்த நாள் கொண்டாடுறோம். அப்போ நம்ம அதிகாரம்ன்றது.